சற்று முன் T20 வரலாற்றை மொத்தமாக புரட்டி போட்ட இந்தியா புதிய வரலாற்று உலக சாதனை. அதாவது நம்ம இந்திய அணி இந்த மாதம் 19ஆம் தேதி தொடங்க உள்ள தொடரில் பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. 3 T20 மற்றும் 2 டெஸ்ட் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது. அதற்காக இப்போதே இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டிகளில் பங்கேற்று வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம இந்திய அணி புதிய உலக சாதனை ஒன்றை படைத்திருந்தது. அவங்க நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா, ஜெய்ஸ்வால் மற்றும் சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே உள்ளிட்டோர் அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அபிஷேக் சர்மா, ஜெய்ஸ்வால், சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே என இந்த 4 பேருமே அரை சதத்தையும் கடந்துவிட்டனர். அதிலும் குறிப்பாக இந்த போட்டியில் நம்ம சூரியகுமார் யாதவின் பேட்டிங் என்பது வேற லெவலில் அமைந்திருந்தது. 11 சிக்ஸர் மற்றும் 5 பவுண்டரிகளோடு இவர் மட்டுமே 107 ரன்களை எடுக்க, அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 308 ரன்களை எடுத்திருந்தது. அதாவது T20 cricket வரலாற்றில் ஒரு அணி 308 ரன்கள் எடுத்திருப்பது இதுவே முதல் முறை. இதற்கு முன்பு நம்ம இந்திய அணி இலங்கை அணிக்கு எதிராக 260 ரன்கள் எடுத்திருந்ததே அதிகபட்ச ஸ்கோராக இருந்தது. அதற்கு பிறகு ஆஸ்திரேலிய அணியோ 263 ரன்கள் எடுத்து இந்திய அணி சாதனையை முறியடித்திருந்தது. அதன் பிறகு இங்கிலாந்து அணியோ 267 ரன்கள் எடுத்து ஆஸ்திரேலியா சாதனையை முறியடித்தது. அதனைத் தொடர்ந்து இறுதியாக ஆப்கானிஸ்தான் அணிதான் 278 ரன்கள் எடுத்து அனைவரது சாதனையையும் முறியடித்திருந்தது. என்ன ஒன்று, ஆப்கானிஸ்தான் அணி இந்த சாதனையை அயர்லாந்து அணிக்கு எதிராகத்தான் படைத்திருந்தது. அயர்லாந்து அணியோ ஒரு கத்துக்குட்டி அணி. இதன் காரணமாக ஆப்கானிஸ்தான் அணியின் இந்த சாதனை பெரிய அளவில் பேசப்படவில்லை. ஆக இவை அனைத்தையும் முறியடிப்பது போல நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் நம்ம இந்திய அணி 308 ரன்கள் எடுத்து வரலாற்று சாதனையை படைத்திருந்தது. மேலும் பங்களாதேஷ் அணியும் இப்போது செம ஃபார்மில் இருக்கும் அணியாகும். ஏன் அப்படின்னா பலம் வாய்ந்த பாகிஸ்தான் அணியவே கடந்த வாரம்தான் பாகிஸ்தானின் சொந்த மண்ணில் வைத்தே 2 டெஸ்ட் போட்டிகளிலும் வென்று தொடரை கைப்பற்றி இருந்தது பங்களாதேஷ் அணி. ஆகவே பங்களாதேஷ் அணி இப்போது யானை பலமாக உருவெடுத்து இருக்கும் இந்த சமயத்திலேயே பங்களாதேஷ் அணிக்கு எதிராக T20 match ஒன்றில் 308 ரன்களை எடுத்து சாதனை படைத்திருக்கிறது இந்திய அணி. அதே சமயம் இந்த 308 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை வெறும் 14 ஓவரில் 131 ரன்களுக்கு சுருட்டி ஆல் அவுட்டும் ஆக்கியிருந்தது நம்ம இந்திய அணி. ஆக மொத்தம் பலம் வாய்ந்த பாகிஸ்தான் அணியை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்திவிட்டு அடுத்ததாக இந்திய அணிக்கும் இதே நிலைமைதான் என்று வீரவசனம் பேசி வந்த பங்களாதேஷ் அணியினருக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக சொந்த மண்ணில் அடிவாங்குவதற்கு நாங்கள் ஒன்றும் பாகிஸ்தான் அணி இல்லடா, greatest of all time for cricket, அதாவது கிரிக்கெட்டின் கோட்டு தாண்டா இந்தியான்னு செஞ்சே காட்டிட்டாங்க இப்போ நம்ம இந்திய அணி.